ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
Dinamalar திரை திருவிழா QR code scan பண்ணுங்க, கண்டெஸ்ட்ல கலந்துக்குங்க. Good bad ugly movie tickets வெல்லுங்க. Powered by Cabin Lion Date syrup.
புதிய பாம்பன் ரயில் பாலத்தை திறந்து வச்சதுமே பிரதமர் மோடி அவர்கள் புதிதாக ராமேஸ்வரத்துல இருந்து தாம்பரத்துக்கு இயக்கக்கூடிய ரயில் முன்பு தான் நம்ம இருக்கோம். கிட்டத்தட்ட அது பாத்தீங்கன்னா ஒரு விழா கோலமா வந்து கொண்டாடுறாங்க. ரயில் முழுக்கவே வந்து அலங்காரங்கள் செய்யப்பட்டு உள்ள நிறைய பயணிகளும் வந்து அமர்ந்திருக்காங்க. ரொம்ப குஷியா இருக்காங்க எல்லாருமே. உள்ள ட்ரெயின்லயே வந்து டிராவல் பண்ணி நம்ம எப்படி அந்த பாம்பன் பாலத்தை கடக்கிறோம், எப்படி அதனுடைய அனுபவம் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இப்ப வந்து நம்ம ராமேஸ்வரம்ல இருக்கக்கூடிய மண்டபம் ரயில் நிலையத்தை தான் இப்போ நம்ம இருக்கோம். ஏற்கனவே சென்னையில இருந்து ராமேஸ்வரம்க்கு 2 ரயில்கள் எக்மோர்ல இருந்து இயக்கப்படுது. இது வந்து மூன்றாவது ரயில், அதாவது ராமேஸ்வரம்ல இருந்து தாம்பரம்க்கு வந்து பயணிக்கக்கூடிய ரயில். அதனுடைய எண் பாத்தீங்க அப்படின்னா 16104 16103. இந்த எண்ணில் வந்து இனிமே தாம்பரத்துல இருந்து நம்ம பயணிக்கக்கூடிய நிலைமை வந்து இருக்கு. ட்ரெயின்ல பயணிச்சுக்கிட்டே எப்படி அதோடைய அனுபவம் இருக்குன்னு பார்க்கலாம்.
நான் என் ஃப்ரெண்ட்ஸோட இங்கே வந்திருக்கேன். நான் ரொம்ப ஹாப்பியாக இப்போ இருக்கேன். எங்களுக்கு காலையிலேருந்து ஃபுட்ஸ்லாம் கொடுத்த ரயில்வே டிபார்ட்மெண்ட்க்கும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்த மோடிஜிக்கும் ரொம்ப thanks. Pamban பாலத்தை இனிமேல் தான் பார்க்க போகிறோம்.
எவ்வளோ எக்ஸைட்டடா இருக்கு?
ஜாலியாக இருக்கு.
ஜாலியா இருக்கா?
ரொம்ப
உங்களுக்கு எவ்வளவு ஜாலியா இருக்கு?
ரொம்ப நல்லா.
ரொம்ப ஜாலியா இருக்கா? ஏற்கனவே பார்த்துருக்கீங்களா பழைய பாலத்தை?
நாங்கள் பார்த்ததில்ல.
பார்த்ததே இல்ல, இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போறீங்க.
ஆமா.
பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்றீங்களா?
ஆ சரி.
Thank
Thank you.
சென்னைக்கு வந்து முதல் முறையா வந்து புது ரயிலை வந்து இயக்க போறாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்போ சாமி பார்க்க வந்துட்டு நீங்க சென்னை திரும்ப போறீங்கல்ல, இதனுடைய அனுபவம் பத்தி சொல்லுங்க.
சாமி பார்க்க வந்தோம். பார்க்க வந்ததில் பரவாயில்ல, சாமிலாம் ஈஸியாக பார்த்தோம். ட்ரெயின் வந்து எக்ஸ்ட்ரா விடுறதால நமக்கும் நல்லது தானேங்களே. அந்த பாம்பன் பாலம் ட்ரெயின் மண்டபத்தோடு நிற்கிறத விட பாம்பன் பாலம் தாண்டி நின்றுச்சுன்னா எல்லாருக்குமே ஈஸியாக இருக்கும். இன்னும் சாமி பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும், வந்து ஏறுறதுக்கு ஈஸியாக இருக்கும், மக்களுக்கு நல்ல இதுவாக இருக்கும், இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்கும். ட்ராவலிங் வந்து கம்மியாக இருக்காமல் கொஞ்சம் கிட்டக்கா இருக்கும் நம்ம ட்ராவலிங்கு. வயசானவங்க கொஞ்சம் சின்ன குழந்தைங்கள இட்டு நடக்கிறதுக்கு கொள்றதுக்கெல்லாம் கொஞ்சம் நம்மளுக்கும் நல்லா ஒரு ஈஸியான ஒரு இடமா இருக்கும். இல்லைன்னா லாங் ட்ராவலாக இருந்துச்சு அது கொஞ்சம் குறையும். நம்மளுக்கும் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போயிட்டு வர கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
So we are with Dilip Kumar sir, Executive Director of IB. அவர்கிட்ட பாம்பன் பாலம் எப்படி கட்டப்பட்டது, அதனுடைய யூனிக் ஃபீச்சர்ஸ் என்ன அப்படின்றத பற்றி கேட்கலாம். Sir, great to meet you. I just wanted to know how the Pamban Bridge was built and can you mention the specific features of that?
It's a big gift. Pamban Bridge is one of the most important bridges which has been constructed by the Indian Railways in the recent past. We have constructed Chenab Bridge, we have constructed Anji Bridge, and this Pamban Bridge. The bridges which gives us special privilege, which gives us special proud. Okay, now from Setu Bandh Rameshwaram to Kashmir, railway is uniting this country. Now, people can travel from Tamil Nadu to Kashmir by rail. So these facilities are going to give a special strength to the every citizen of our country. And definitely today on the auspicious day of Ramanavami, when Prime Minister Sri Narendra Modi will dedicate this Pamban Bridge to the nation.
Contributing such development to the South is really appreciated. That too, when it comes by the central government, people are very much excited about it. Also, I wanted to know how the new Pamban Bridge is different from the old Pamban. What unique features can we see in the new Pamban Bridge?
This new Pamban Bridge is having many unique features. It is 3 meter more in the height compared to the old one. And the maximum speed on the old bridge was 10 to 15 kilometers. The train was moving very slow, but on this bridge, the train will move at the speed of 75 kilometers per hour. This has been electro-mechanical system has been put in place for lifting of the bridge. This is the first bridge of Asia where lifting barrier has been provided for passing of the ship. So these things have been there. We have provided 3 anemometers also, which will give us the position of the wind. So for the smooth and the safe operation over the bridge, New initiatives has been taken by the Indian Railways, and definitely this bridge is going to contribute a lot in the development of Rameshwaram, in the development of the Tamil Nadu.
ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி சென்னையில இருந்து, அதாவது தாம்பரத்துல இருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் மீட்டர் கேஜ் ட்ரெயின் தான் வந்து இயக்கி இருந்தாங்க. அதுக்கப்புறமா எக்மோர்ல இருந்து ராமேஸ்வரம் வரக்கூடிய 2 ரயில்கள் இருந்துச்சு. இப்ப திரும்பவும் அதிநவீன, அதாவது மீட்டர் கேஜ்க்கு அடுத்த ஸ்டேஜ்ல இருக்கக்கூடிய ரயிலை வந்து தாம்பரத்துக்கே வந்து ராமேஸ்வரம்ல இருந்து இயக்குறாங்க. அந்த ட்ரெயின்ல தான் நம்ம இப்ப இருக்கோம். இங்க இருந்து பாம்பன் பிரிட்ஜை வந்து நம்ம கிராஸ் பண்ண போறோம். புது பாம்பன் பாலம் எப்படி இருக்கு, அதுக்கு மக்கள் கொடுக்குற ரியாக்ஷன்ஸ், பள்ளி மாணவர்களும் இங்க வந்திருக்காங்க, அவங்க என்னெல்லாம் சொல்ல போறாங்கன்றத பார்க்கலாம். இந்தியாவின் முதல் செங்குத்து தூக்கு பாலம் பாம்பன் ரயில் பாலத்தை பிரதமர் மோடி அவர்கள் ராமநவமி நாளான இன்று துவக்கி வச்சிருக்காரு. இது கிட்டத்தட்ட இந்தியா மட்டும் இல்ல, உலகளவுலயும் வந்து இந்த விஷயத்தை வந்து உற்று நோக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் உலகளவுல இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை வந்து பயன்படுத்தி இந்த பாலத்தை தயார் செஞ்சதுதான் அதோட முக்கிய காரணமா வந்து இருக்கு. கிட்டத்தட்ட 500 கோடி ரூபாய் செலவுல 2000 மீட்டர் அகலத்துக்கு வந்து இந்த பாலம் கட்டப்பட்டிருக்கு. 2022 அந்த டைம்ல ஐஐடி நிபுணர்கள் பழைய பாலம் வந்து இனிமே செயல்படாது, இங்க நிறைய அதிர்வுகள் ஏற்படுது அப்படின்னு சொன்னதுனால அங்க இருக்கிற போக்குவரத்தை வந்து மண்டபம் வரைக்குமே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா புது பாலம் கட்டணும் அப்படின்ற அடிக்கல்ல பிரதமர் மோடி அவர்கள் நாட்டினாரு. அதுக்கான நிதிகளும் ஒதுக்கினாரு. அதுக்கப்புறம் 2 வருஷத்துக்கு அப்புறம் மேலாக தான் இப்ப அந்த புது பாலத்தை பிரதமர் மோடி அவர்கள் திறந்து வச்சிருக்காரு. இதன் மூலமா மண்டபத்துல இருந்து ராமேஸ்வரத்துக்கு வந்து இனி பயணிகள் பயணிக்க முடியும். அது மட்டும் இல்லாம ராமேஸ்வரத்துல இருந்து மத்த ஊர்களுக்கு பயணிக்கக்கூடிய மக்களும் வந்து இது மூலமா பயன்பெறுவாங்க.
இங்கே வந்தது எங்களுக்கு ஜாலியாக இருக்குது. அதுவும் மட்டும் இல்லாமல் இங்கே பாம்பன், மோடி எல்லாரையும் பார்த்தோம். மோடி சார் கை கும்பிட்டு நின்றார். பாம்பனும் அழகாக இருந்தது. அதே மாதிரி நான் இதான் ஃபஸ்ட் டைம் வரேன் இங்கே. அது மட்டுமா சூப்பராக அழகாக இருந்தது.
ஸ்ரீநிகேஷ். நான் வந்து 6th standard railway ஸ்கூலில் படிக்கிறேன். எங்கள் தாத்தா இங்கே தான் ஒர்க் பண்ணாங்க சீனியராக. இதுதான் இந்தியாவோட ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வெர்டிக்கல் பிரிட்ஜு. அதுவும் இல்லாமல் அந்த பழைய பிரிட்ஜோட புது பிரிட்ஜ் நல்லா ஸ்டெபிலிட்டியாக, நல்லா ஸ்ட்ராங்காக, நல்லா இருந்துச்சு. இது ப்ரைம் மினிஸ்டர் வந்து ஃப்ளாக் ஆட்டி ஓப்பன் பண்ணது நல்லா இருந்துச்சு.
என் பேர் சௌரப் நாயர். நான் 7th standard படிக்கிறேன். நான் வந்தது இங்கே என்ஜாய் தான் இருக்குது. நான் இங்கே வந்ததே பெரிய விஷயம். என் அப்பா அம்மா கூப்பிட்டுட்டு வந்தாங்க. நான் பெரிய விஷயம் ஆனாலும் இங்கே தான் உட்காரணும், செட்டில் ஆகணும்னு நினைக்கிறேன் ராமேஸ்வரத்தில்.
பாம்பன் பாலம் நல்லா தான் இருக்குது. பழைய பாம்பன் பாலம் விட இதுதான் நல்லா இருக்குது. இதுதான் மிக்க நன்றி.
என் பேர் அபிஷேக். நான் வந்து 8th standard படிக்கிறேன். அந்த பாம்பன் பாலம் வந்தது வந்து நல்லா இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக பேசினேன். ஜாலியாக நேச்சராக இருந்துச்சு, என்விரான்மெண்ட்டாக இருந்துச்சு. சீ பெரிய சீயாக இருந்துச்சு, சுத்தமாக இருந்துச்சு. புது பிரிட்ஜ் நல்லா இருந்துச்சு. பழைய பிரிட்ஜ் ரொம்ப டேமேஜாக இருந்துச்சு. புது பிரிட்ஜில் நல்லா ட்ரெயின் ஸ்மூத்தாக போச்சு.
என் பேர் கே லோகேஷ்குமார். நான் 7th standard படிக்கிறேன், ரயில்வே ஹையர் செகண்டரி ஸ்கூல் மதுரையில். இங்கே ராமேஸ்வரத்துக்கு நாங்கள் பாம்பன் பாலம் பார்க்குறதுக்காக மதுரையிலேருந்து வந்தோம். இது நல்லா இருக்குது. என்ஜாய் பண்ணி PM மோடியை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுனால எங்களுக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. புதுசாக இப்போ ஓப்பன் பண்ண பாம்பன் பிரிட்ஜில் நாங்கள் ஃபஸ்ட் டைம் அந்த ட்ரெயினில் போனதுனால எங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. எல்லாத்தையும் சொல்லலாம், எங்களுக்கு இப்போ வந்தது ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஸ்கூலுக்கு thanks சொல்கிறோம் உங்கள் எங்களை கூட்டிகிட்டு வந்ததுக்கு.
நான் மதுரையிலேருந்து வந்திருக்கேன். இந்த ட்ரெயினில் நான் ஃபஸ்ட் டைம் ட்ராவல் பண்ணுறேன். அது நாங்கள் தான் ஃபஸ்ட்டுங்கிற போது ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் ராமேஸ்வரம் வந்தது இன்றைக்கி இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம். பாம்பன் பிரிட்ஜ் வந்து பழசை விட புதுசு, ரொம்ப டேமேஜ் இல்லாமல் ஸ்பெசிஃபிக்காக ஸ்ட்ராட்டஜியாக இருக்குது. இங்கே கூட்டிகிட்டு வந்ததுக்கு ஸ்கூலுக்கு தான் ரொம்ப thanks சொல்லணும். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இதான் India's most first vertical bridge. So thank you.
தற்போது பிரதமர் மோடி அவர்கள் இலங்கையிலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் மண்டபத்துக்கு வந்து அங்கிருந்து போக்குவரத்து கார் வழியாக பாம்பன் பாலத்துக்கு வந்து புதிய பாம்பன் ரயில் பாலத்தை வந்து திறந்து வச்சிருக்காரு. அந்த காட்சிகளை தான் இப்போ நீங்க பார்த்தீங்க. அங்க இருக்கக்கூடிய ராமேஸ்வரம் மக்களாகட்டும், பாம்பன் ரயில் பகுதியில் இருக்கக்கூடிய மக்களாகட்டும், இது பெரும் வரவேற்பா வந்து பார்க்கறாங்க. இது இந்தியாவிலேயே மிக சாதனையான நிகழ்வாகவும் பார்க்கப்படுது.
நாங்கள் கடலூர்லேருந்து வந்திருக்கிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்திருக்கிறாங்க. இங்கே ஒரு புதுசாக பாம்பன் பிரிட்ஜ் கட்டியிருக்கிறாங்க. அதை ஓப்பன் பண்ணுறதுக்காக இன்றைக்கி அவர் வந்திருக்கிறாரு. அதுக்காக வேண்டி நாங்கள் எல்லாமே இங்கே வந்திருக்கிறோம். பிரிட்ஜை ஓப்பன் பண்ணிட்டாங்க. அப்புறம் புதுசாக ஒரு ட்ரெயின் ஒன்று தாம்பரம் டு ராமேஸ்வரம் வரலையும் விட்டுருக்குறாங்க. அதையும் இன்றைக்கி ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கி ஓப்பன் பண்ணி விட்டுருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ராமேஸ்வரத்தோட ஸ்பெஷல் என்னான்னு சொன்னாக்கா 4 வழி சாலை, அதாவது 4 இதையும் இணைக்கக்கூடிய இடம் ராமேஸ்வரம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நீர் வழியாக கப்பல் போகுது, ஆகா வழியாக விமானம் போகுது, ட்ரெயின் போகுது, ப்ளஸ் ரோடும் போகுது. எல்லாமே இணைக்கக்கூடிய ஒரு இடமா இந்த இடம் இருக்குது. இந்தியாவில் இது ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து புதுசாக இங்கே ஸ்டேஷனை வந்து இன்னும் மேம்படுத்தின்னு இருக்கிறாங்க. ஏன்னா சுற்றுலாத்துறை இங்கே மிக முக்கியத்துவம் கொடுத்து சுற்றுலாத்துறை வந்து செயல்படுது. நிறைய இடத்த மாவட்டத்திலேருந்தும் மாநிலத்திலிருந்தும் வெளிநாட்டிலிருந்தும் இங்கே பயணிகள் வர்றதுனால இங்கே நிறைய மேம்படுத்த ரயில்வே துறை வந்து மிக மேம்படுத்தி ஒரு முக்கியத்துவமான சுற்றுலா மையமாக உருவாக்கக்கூடிய சுச்சுவேஷனை இங்கே ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது புதுசாக இதுக்கு முன்னாடி வந்து டீசல் இன்ஜின் மட்டும்தான் வந்துன்னு இருந்துச்சு. இப்போ எலக்ட்ரிஷியன் கொடுத்து எலக்ட்ரிக் இன்ஜினும் வர்றதுக்கான ஏற்பாடு பண்ணின்னு இருக்கிறாங்க.
இனிமேல் இருக்கிற காலத்தில் எலக்ட்ரிக் இன்ஜின் போட்டு இங்கே மிக விரைவாக துல்லியமான நேரத்துக்கு ட்ரெயின் வர்றதுக்கான வழியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. ஒரு இன்னும் கொஞ்ச நாள் போகும்போது சிங்கிள் லைனாக இருக்குது, டபுள் லைன் ஆக்கிடுவாங்க. டபுள் லைன் ஆகிட்டாங்கன்னா அப்புறமேட்டு போகிற வண்டி போகும், வர வண்டி வர்றதுக்கான ஏற்பாடு இருக்கும். டைம் தவறாமல் ட்ரெயின் வர்றதுக்கான வழி இங்கே ஏற்படுத்தி.
புதிய பாலத்துக்கும் பழைய பாலத்துக்கும் உள்ள வித்தியாசங்களை பார்த்தாலே எது பெஸ்ட் அப்படின்றத நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். பழைய பாலம் பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க இரும்பால் செய்யப்பட்டது. மக்கள், அதாவது ஹியூமன் ஃபோர்ஸ் பயன்படுத்தி தான் அந்த பாலத்தையே ஓப்பன் பண்ண முடியும். இரண்டு பக்கமும் 10 10 மனிதர்கள் நின்று அந்த பாலத்தை ஓப்பன் பண்ணுறதுக்கே 15 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடும். அதுக்குள்ளே கப்பல் போய் அதுக்கப்புறமா ரயில் போகிறதுக்கு தாமதம் ஏற்படுறதுனால இப்போ இருக்கிற புதிய பாலத்தில் புது வசதிகள் ஏற்படுத்தியிருக்காங்க. அதாவது ஒரு பட்டனை தட்டினாலே போதும், ஹைட்ராலிக் லிஃப்ட் மூலமாக அந்த முழு பாலமும் வந்து 5 நிமிஷத்துல திறந்துரும். ரயில் போக்குவரத்தும் ஈஸியாக இருக்கும், கப்பல் போக்குவரத்தும் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி புதிய பாலம் வந்து அலுமினியத்தால செய்யப்பட்டிருக்கு. அதனுடைய எடை கூடுதலாக இருந்தாலும் அதை ஆக்சஸ் பண்றது இரும்பை விட இது ஈஸி அப்படின்னு சொல்றாங்க. பழைய பாலம் வந்து முழுக்க முழுக்க இரும்பால் செய்யப்பட்டதுனால சீக்கிரமா துருப்பிடிச்சிடும். ஆனா புது பாலம் வந்து அலுமினியத்தால செயல்பட்டதுனால அது துருப்பிடிக்க வாய்ப்பு கிடையாது. ஆனா பாலத்துல இருக்க மற்ற பகுதிகள் வந்து துருப்பிடிக்கும் அப்படின்னாலும் அது மேல வந்து கெமிக்கல் கோட்டிங் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 35 வருஷத்துக்கு அது தாங்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம புதிய பாலத்துல operator room, electrical room, lift வசதிகள் இப்படின்னு செஞ்சிருக்கிறதுனால அங்க வந்து ஊழியர்கள் வேலை பார்க்கறதுக்கும் வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மதுரையில இருந்து சென்னைக்கு நீங்க தான் முதல் முறையா வந்து தேஜஸ் ரயிலை இயக்குனீங்க. அதே மாதிரி 2 வருஷத்துக்கு அப்புறமா இப்போ ராமேஸ்வரம்ல இருந்து சென்னைக்கு போகக்கூடிய ரயிலையும் முதல் முறையா நீங்க புது பாம்பன் பாலம் திறந்ததுக்கு அப்புறம் இயக்குறீங்க. அதனுடைய அனுபவம் எப்படி இருக்கு அப்படின்றத ஷேர் பண்ண முடியுமா?
அனுபவம் வந்து ஒரு வார்த்தைகளால் சொல்ல முடியாது, ஒரு வெரி மச் அமேசிங். பட் அதே நேரத்தில் இந்த அனுபவத்தில் பங்கெடுத்தது கொடுத்ததுக்காக உயர் அதிகாரிகளுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இந்த பாலம்ன்றது ஒரு ரொம்ப ஸ்பெஷாலிட்டியான ஒரு பாலம். மெயின்லேண்டுக்கும் ஐலாண்டையும் கனெக்ட் பண்ணுறதை விட வெர்டிக்கல் ஸ்பிளிட்னு சொல்லிட்டு இது வந்து மேலே ஏக்கி இருக்கிற ஒரு பாலம். இந்த பாலம் அமைக்கும் பொழுது அது இருவழி பாதைக்கும் சேர்த்தே டிசைன் பண்ணி பண்ணனால ஃபியூச்சரிஸ்டிக் பிளானிங் அந்த பாலம் பண்ணதில் இது ரயில்வேயோட ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டு, தேசத்துக்கு மிகப்பெரிய ஒரு பெருமை.
பழைய பாலத்தை கம்பேர் பண்ணும்போது புதிய பாலத்துல எவ்வளவு கிலோமீட்டர் வேகத்துல போகலாம்?
பழைய பாலம் ஏறத்தாழ நூற்றாண்டுகள் கடந்ததுனால அந்த பாலத்தோட உறுதித்தன்மை குறைஞ்சிக்கிட்டே வந்தனால ஸ்பீடை வந்து கம்மி பண்ணிகிட்டே வந்தாங்க. கடைசியாக 10 kmph 10 kmph ஸ்பீடில் தான் அலோவ் பண்ணாங்க. அதுக்கு மேலே அதுக்கும் வழி இல்லாமல் போகிறப்ப தான் அந்த புது பாலத்துக்கான திட்டம் ஏற்படுத்தப்பட்டு ஒரு கிட்டத்தட்ட அந்த கொரோனா வந்தனால லேட்டாச்சு. மற்றபடி மிக வேகமாக அந்த பாலத்தை புதிய தொழில்நுட்பம், ரொம்ப அட்வான்ஸ்டு டெக்னாலஜி, ஒரு அதாவது அதான் சொல்கிறேன்ல, இது ரயில்வேயோட மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்.
சார், இப்போ புயல் வரும் நேரத்துல வந்து இதை எப்படி கையாளணும்னு ஏதாவது கொடுத்துருக்காங்களா? சென்சார்கள் ஏதாவது பொருத்தப்பட்டிருக்கா?
ஆமாம் ஆமாம், இந்த பாதுகாப்பு விதிகள் வந்து மிகுதியாக இருக்குது. ஏன்னா இப்போ அந்த காற்று வேகம் அதிகரிக்க அதிகரிக்க அனிமோமீட்டர்ன்ற ஒரு காற்றை அளவு செய்யும் ஒரு கருவி இதில் பொருத்தப்பட்டு இருக்கிறது. அது அந்த காற்றின் வேகம் கூட கூட அந்த கருவி வந்து என்ன செய்யணாக்கா அந்த சிக்னலை வந்து டேஞ்சர் கொண்டு போயிடும். அந்த சிக்னல் வந்து டேஞ்சராக இருந்தால், எந்த சிக்னல் டேஞ்சராக இருந்தால் எந்த ட்ரெயினும் அதை கடந்து போகக்கூடாதுன்ற ஒரு விதி இருக்கிறனால நாங்கள் வந்து அந்த பாலத்துக்கு முன்னாடியே வண்டியை நிப்பாட்டிடுவோம். எப்போ காற்றின் வேகம் குறையுதோ அந்த அனிமாமீட்டர் சிக்னல் அலோவ் பண்ணுறப்ப அது வந்து வேறு ஆஸ்பெக்ட்டுக்கு மாறுறப்ப நாங்கள் போவோம். அதனால்
அதாவது மணிக்கு 58 கிலோமீட்டர் வேகத்துல காற்று வீசும்போது ரயிலை நிறுத்திடுவீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆனா முன்னாடி இருந்த பழைய பாலத்துல வந்து இந்த மாதிரி தடைகள் ஏதாவது இருந்துச்சா?
இல்லை, அப்பையும் இதே அனிமாமீட்டர் இருந்தது தான். இப்பவும் அதே தான் கண்டிப்பாக.
ஓட்டும் அனுபவம் பழசுக்கும் புதுசுக்கும் எப்படி நீங்க பாக்குறீங்க?
இது வேகம் அதிகப்படியாக இருக்கிறனால இது ஒரு அதிகப்படியான த்ரில்லிங் தான்.
Okay sir,
ஏன்னா அது 10 kmph நிறையா ரசிச்சுக்கிட்டே போவீங்க. இப்போ வந்து 50 kmph ஓட்டுறதுக்கு எங்களுக்கு த்ரில்லிங், பட்டு உங்களுக்கு அதில் ஒரு
முதல் முறை அப்படின்றதுனால கண்டிப்பா இது ஒரு சாதனையில நீங்களும் அதுல சேர்ந்திருக்கீங்க. வாழ்த்துக்கள் சார்.
நன்றி.
முன்பு கட்டின பழைய பாலம் வந்து முழுக்க முழுக்க ஆங்கிலேயர்களால், அதாவது ஸ்பானிஷ் வல்லுநர்களை கொண்டு வந்து அந்த பாலத்தை கட்டியிருக்காங்க. ஆனால் புதிய பாலம் வந்து முழுக்க முழுக்க இந்தியர்களால், இங்கே இருக்கக்கூடிய மக்களின் தொழில்நுட்பத்தால் கட்டப்பட்டிருக்கு அப்படின்றதுனால உலகமே இதை வந்து வியந்து பார்க்குது. புதிய பாலத்தில் 333 கான்கிரீட் அடித்தளம் போட்டு 101 தூண்கள் கொண்டு வடிவமைக்கப்பட்டிருக்கு. சரியா அந்த தூக்கு பாலம் மட்டும் பார்த்தோம் அப்படின்னா 33 மீட்டர் உயரம் கொண்டதாகவும் 77 மீட்டர் நீளம் கொண்டதாகவும் இருக்கு. இப்போதைக்கு ஒரு ரயில் தான் அந்த வழியா போகக்கூடிய வசதி இருந்தாலும் ஃபியூச்சர்ல 2 ரயில்கள் போகக்கூடிய வழித்தடம் அமைக்கப்படும் அப்படின்ற தொழில்நுட்பத்துல தான் இந்த புதிய பாலமும் கட்டப்பட்டிருக்கு. சரி, பழைய பாலத்தோட நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு உங்களுக்கு கேள்வி எழலாம். ஐஐடி நிபுணர்கள் அங்கே ஆய்வு செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த பழைய தூக்கு பாலம் என்ன செய்யப்படும், எங்கு அகற்றப்படும் அப்படின்றது சீக்கிரமாவே நமக்கு தெரியும்.